ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 83வது திருப்புகழ் பொதுமகளிர் இணக்கம் அற வேண்டி பாடியது. பாத நூபுரம் பாடகஞ்சீர் கொள்நடை ஓதி மூகுலம் போல சம்போகமொடு பாடி பாலிதம் காருகம் பாவையிடை வஞ்சி போல பாகு பால் குடம் போல் இரண்டு ஆன குவடு ஆட நீள்வடஞ் சேரலங் காரகுழல் பாவமேக பொன் சாபம் இந்தேதொருவர் அந்த மீதே. மாதர் கோகிலம் போல் கரும்பான மொழி தோகை வாகர் கண்டாரை கொண்டாடி தகை வாரும் வீடென்று ஓதிதம் பாயல் மிசை அன்புலார் போல் பாச பாசகம் சூது பண்டாட இழி வேர்வை பாய சிந்து ஆகு கொஞ்சார விழி வாகு தோள்கரம் சேர்வை தந்தாடும் அவர் சந்தமாமோ. பீத தோகந் தீதி தோத்து திம்மி டூ டு டூ டுன் டூ டு டுன் டூ டு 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 டீகு டீகுகம் போல ஒன்பேரி முரசங்கள் வீழ சேடன் மேருவும் சூரனும் தாருகனும் வீழ ஏழ்தடம் தூளி கொண்டாடமர சேச சேயன் டாட நின்றாடி விடும் அங்கி வேலா. தாதை காதிலங்கு ஓதி சிங்கார முகம் ஆறு பாகுவும் பூர சந்தான சுக தாரி மார்வலங்காரியன் பாவை வழி எங்கள் மாதை. தாறு பாலிதம் சோர சிந்தாமணிகள் ஆடவே புணர்ந்து ஆடி வங்காரமொடு தாழைவான் உயர்ந்து ஆடு செந்தூரில் உரை தம்பிரானே.
பாகு தோள்கரம் சேர்வை தந்தாடும் அவர் தந்த மாமோ தாழை வானுயர்ந்து ஆடும் செந்தூரில் உறை தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தீத்ததோ தன் தீத்ததின் தோதி திமி டூ டு டு டூ டுடுன் டூ டு டுடுன் டூ டு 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 டீட்டிகுகம் என்ற ஒலிகளை உண்டாக்கி ஒலிபெற்ற முரசு வாத்தியங்களும் பேரிகைகளும் முழக்கம் செய்ய ஆதிசேஷனும் மேருமலையும் சூரபன்மனும் தாரகாசுரனும் அயர்ந்து விழுமாறு ஏழு மலைகள் பொடிப்பட்டு உதறவும் ஜே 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 என்று அமரர்கள் ஆடவும் போர்க்களத்தில் நடனம் செய்து நெருப்புமயமான வேற்படையை உடையவரே, தந்தையாரது செவியில் ஓம்கார மந்திரத்தின் உட்பொருள் ஓதிய ஆறு முகமும் 12 தோள்களும் பூரிக்குமாறு உயிர்களுக்கு வழிவழியே இன்பத்தை நல்குபவரும் அலங்கரித்த மார்பை உடையவரும் எனது மாதாவுமாகிய வள்ளி நாயகியை மரங்கள் நிறைந்த சோலையில் பட்டாடை சோறுமாறு ரத்தினமணி ஆரங்கள் அசையுமாறு கலந்து விளையாடி வளமையுடன் விளங்கும் திருச்செந்தூரில் உறைகின்ற பெருமிதம் உடையவரே, பாதத்தில் சிலம்பும் பாடகமும் அணிந்து அன்னப்பறவை போன்ற நடையும் பட்டாடை கட்டிய கொடிய இடையும் பால்குடம் போன்ற ஸ்தனமும் நீண்ட கூந்தலும் அழகிய குயிலைப் போன்ற கரும்பு போன்ற இனிய மொழியும் மயிலைப் போன்ற சாயலும் வீட்டுக்கு அழைத்துச் சென்று படுக்கை மீது அன்புள்ளவர்கள் போல் நடித்து வாசனையும் வேர்வையையும் சிந்த கண்கள் தோள்கள் கரங்கள் இவைகளுடன் விளையாடி பழகும் பொது மகளிர் உறவு ஆகுமோ? ஆகாது எனப் பாடுகிறார். தமிழகத்திலே தமிழ்குடியில் அவதரித்த அம்மை இச்சாசக்தியாகிய வள்ளி பிராட்டி. ஆதலால் எங்களது மாது என உரிமையுடன் கூறுகிறார். சூரனை சம்ஹாரம் செய்த வேலரே, வள்ளி மணவாளரே, செந்தில் கந்தவேலே, விலைமகளிர் உறவு நீங்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் தீய ஆசைகளை அழித்து நல்ல ஆசைகளை பெற வள்ளியம்மையுடன் உடனுறை முருகப்பெருமானை பிரார்த்தித்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.